வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சம்சம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாயுந்த திருப்பண்ட மகா மந்திரத்தில் கௌமாரன் தத்துவ வரிசைப்படி பாடல் எண் எழுநூத்தி பதினேழு மாதர் கொங்கையில் என துவங்கும் உத்தரமேரூர் தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் உத்தரமேரூர் அமர் பெருமாளின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம். தான தந்தன தத்தா தத்தன தான தந்தன தத்தா தத்தன தான தந்தன தத்தா தத்தன தனதான தனதான ஆதரம் கொடு கெட்டே இப்படி ஆசையின் கடலுக்கே மெத்தவும் ஆகி நின்று தவித்தே நித்தலும் அலைவேனோ ஆறிரண்டு பனைத்தோள் அற்புத ஆயிரம் கலை கத்தா மத்திபனாய் உழன்று அலைகிற்பேணு கருள் புரிவாயே முருகா. சாதனம் கொடு தத்தா மெத்தனவே நடந்து பொய் பித்தா உத்தரம் ஏதெனும்படி தற்காய் நிற்பவர் சபை ஊடே முருகா. தாழ்வுயில் சுந்தரனை தான் ஒற்றிகொள் நீதி தந்திர நல் சார்புற்றருள் சால நின்று சமர்த்தா வெற்றிகொள் அரண் வாழ்வே. வேதமும் கிரியை சூழ் நித்தமும் வேள்வியும் புவியில் தாபித்தருள் வேர் விழும்படி செய்து ஏர் மெய்த்தமிழ் மறையோர்வாழ் ஏர்மெய் தமிழ் மறையோர்வாழ் மேரு மங்கையில் அத்தா வித்தக வேலொடும் படை குத்தா ஒற்றிய வேடர் மங்கைகொள் சித்தா பக்தர்கள் பெருமாளே பெருமாளே அருள் புரிவாயே முருகா. மாதர் கொங்கையில் வித்தாரத் திருமார்பிலங்கியல் முத்தாரத்தினில் வாசமென் குழலில் சேலை பொறும் விழிவேலில் மாமை ஒன்று மலர்த்தாழ் வைப்பினில் வாகு வஞ்சியில் மெய்த்தாமத்தினில் வாங்கிளம் பிறையைப் போல் நெற்றியில் மயலாகி மயலாகி ஆதரம் கொடு கெட்டே இப்படி ஆசையின் கடலுக்கே மெத்தவும் ஆகி நின்று தவித்தே நித்தலும் அலைவேனோ முருகா. ஆறிரண்டு பனைத்தோள் அற்புத ஆயிரம் கலை கத்த மத்திபனாய் உழன்று அலைகிற்பேனுக்கு அருட்புரிவாயே முருகா. சாதனம் கொடு தத்தா மெத்தனவே நடந்து பொய் பித்தா உத்தரம் ஏதெனும் படி தற்காய் நிற்பவர் சபை ஊடே தாழ்வுயில் சுந்தரனை தான் ஒற்றிகொள் நீதி தந்திர நல் சார்புற்றருள் சால நின்று சமர்த்தார் வெற்றிகொள் அரண் வாழ்வே முருகா. வேதமும் கிரியை சூழ்நித்தமும் வேள்வியும் புவியில் தாபித்து அருள் வேர் விழும்படி செய்து ஏர்மை தமிழ் மறையோர்வாழ் ஏர்மை தமிழ் மறையோர்வாழ் மேரு மங்கையில் அத்தா வித்தக வேலொடும் படை குத்தா ஒற்றிய வேடர் மங்கைகொள் சித்தா பக்தர்கள் பெருமாளே. வேதமும் கிரியை சூழ்நித்தமும் வேள்வியும் புவியில் தாபித்து அருள்வேர் விழும்படி செய்து ஏர்மை தமிழ் மறையோர் வாழ் ஏர்மை தமிழ் மறையோர் வாழ் மேரு மங்கையில் அத்தா வித்தக வேலொடும் படை குத்தா ஒற்றிய வேடர் மங்கைகொள் சித்தா பக்தர்கள் பெருமாளே பக்தர்கள் பெருமாளே. ஆதரம் கொடு கெட்டே இப்படி ஆசையின் கடலுக்கே மெத்தவும் ஆகி நின்று தவித்தே நித்தலும் அலைவேனோ முருகா. ஆறிரண்டு பனைத்தோளற்புத ஆயிரம் கலை கத்த மத்திபனாய் உழன்று அலைகிற்பேனு கருட்புரிவாயே முருகா. அழகிற்பேனு கருட்புரிவாயே பக்தர்கள் பெருமாளே அருட்புரிவாயே முருகா. ஆதரம் கோடு கெட்டே இப்படி ஆசையின் கடலுக்கே மெத்தமும் ஆகின்று தவித்தே நித்தலும் அலைவேனோ முருகா. ஆறு இரண்டு பனைத்தோள் அற்புத ஆயிரம் கலை கத்தா மத்தியவனாய் உழன்று அழகிற்பேனுக்கு அருள் புரிவாயே முருகா.
சாதனங்கொடு தத்தா மெத்தனவே நடந்து பொய்ப்பித்தா உத்தரம் ஏது எனும்படி தற்காய் நிற்பவர் சபையூடே தாழ்வில் சுந்தரனை தான் ஒற்றிகொள் நீதி தந்திர நற்சார்பு உற்றருள் சால நின்று சமர்த்தா வெற்றிகொள் அரண்வாழ்வே. வேதமும் கிரியைச்சூழ் நித்தமும் வேள்வியும் புவியில் தாபித்து அருள் வேர் விழும்படி செய்து ஏர் மெய்த்தமிழ் மறையோர் வாழ் மேருமங்கையில் அத்தன் வித்தகன் வேலொடும் படை குத்தா ஒற்றிய வேடர் மங்கைகொள் சித்தன் பக்தர்கள் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சம்சனம். உத்தரமேரூர் பெருமாள் அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைக்கு அரோகரா. முருகாசனம்.